கும்பராசி நண்பர்களே, உங்கள் ராசி இந்த மாதம் பிஸியாக இருக்க போகுது. உங்கள் ராசியின் 12ஆம் இடத்துல இருந்த சூரிய பகவான் உங்கள் ராசிக்குள்ளே வரப்போகிறார். ஏழுக்குரியவன் 12இல் அமர அப்படின்னு சொன்ன போன தை மாதத்துலேருந்து ஏழுக்குரிய உங்கள் ராசியில் அமர அப்படின்னு சொல்ல போகிறோம். ஐந்துக்குரியவன் அப்படிங்கிறதும் இது ஸ்பெஷல். அறிவுத்திறன் அப்படிங்கிறத வளர்ப்பார். நிறைய யோசனைகள், புதிய வகைகளிலே எப்படி வேலை செய்யணும், ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட்டுக்கு அப்புறம் வாழ்க்கை, எந்த வாழ்க்கையை எப்படி செய்ய போகிறோம் இப்படின்னு நிறைய யோசனைகள். இந்த யோசனையின் பிரகாரம் வாழ்க்கையை அமைத்து கொள்வதற்கான வாய்ப்புகளை சூரியன் கும்பராசிக்குள்ளே வந்து ஏற்படுத்துவார். இந்த மாதமாவது எனக்கு வேலை கிடைக்குமா, வேலையில் நிரந்தரமாவேனா, கடன்களை கரெக்டாக அந்த டயத்துக்கு கட்ட முடியுமா, EMI should met out on the time, இப்படின்ற கேள்விகள் எல்லாத்துக்குமே இந்த மாதத்துலேருந்து எஸ் அப்படிங்கிற ஆன்சர் கிடைக்கும். ஏன்னாக்கா சூரியன் சுக்கிரபுதனோட சேர போகிறார். சுக்கிரன் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய கலத்திரம்னு சொல்லுவோம். இப்போ அவங்களுடைய ஆசீர்வாதத்துடன் உங்களை எல்லாம் நல்லா இருக்கும். வீட்டில் எஸ் சொன்னதுன்னு மற்ற வேலை. இந்த ஹோமங்கள் இதெல்லாம் பண்ணி முடித்த உடனே ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேம வீதம் விபாவ சோகம்னு ஒரு மந்திரத்தை சொல்வார் ஐயர். அப்போ சொல்லும்போது வீட்டில் இருக்கிற அந்த பெண்ணானவர், கணவனுக்கு மனைவியானவர் தண்ணி எடுத்து இது ஊற்றுவாங்க அந்த இதில். அப்போ தான் அந்த தானம் கரெக்டாக வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறனால இப்போ சுக்கிரனை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணணும். அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வந்து உட்காந்துருவார். உங்கள் ராசி 4ஆம் இடத்துக்குரியவர் 9ஆம் இடத்துக்குரியவரான அந்த சுக்கிரன் உங்கள் ராசிக்குள்ளே வந்து உட்காருவார். உங்கள் ராசியினுடைய 5ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கான புதனும் உங்கள் ராசிக்குள்ளே உட்காருவார். உங்கள் ராசி 3ஆம் இடமும் 9ஆம் இடமும் ஆனத இந்த செவ்வாயும் இந்த இடத்துல வந்து உட்காந்துருவார். அப்போது தொழிலுக்குரியவனும் இங்கே தான் உட்காருவார். முயற்சி, தொழில் எல்லாத்துக்குமே ஒரே இது. குரு லாபத்துக்குரியவர் பார்க்கப்படுகிறார். உங்கள் ராசியை பார்க்கிறாங்க. 2ஆம் இடக்கும் 11க்குரியவன் உங்கள் ராசியை பார்க்கிறார். 2ஆம் இடம்ங்கிறது தன வாக்குஸ்தானம், 11ங்கிறது லாபஸ்தானம். குரு அமர்ந்தது 5வது இடத்துல இருக்கும் அறிவுஸ்தானம், புத்திஸ்தானம். இங்கிருந்து பார்க்கக்கூடியதுனாலே புத்திசாலித்தனமாக பணத்தை ஏர்ன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகளை கொடுப்பார். அப்போ கன்சல்டன்சி, இன்டலெக்சுவல் வேல்யூ இதெல்லாம் வச்சுருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட். ஏன் எப்படி சட்டு சட்டுன்னு போட்டு கொடுத்தோ அது மாதிரி உங்கள்கிட்ட கேட்டு உங்கள்கிட்ட செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பதாக அமையும். அப்போ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேஜன்ஸோடு யோசித்து செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும். உங்கள் ராசியிலே புதன் வக்கரம் போட்டுவார். இப்போ அவருடைய வக்கரகதி எப்படின்னா 12ஆம் இடத்தை பார்ப்பார். 12ஆம் இடத்தை பார்ப்பதனாலே கொஞ்சம் ஆரோக்கிய குறைபாடையும் கொடுப்பார். புத்தி தடுமாற்றத்தினால் வரக்கூடியது. சில தேவையெல்லாம் போய் ஐஸ் சாப்பிட்டேன் சார், சில தேவையெல்லாம் ராத்திரி நேரத்தில் பாருங்கள் நான் போயிட்டே இருந்தேன், குல்ஃபி வித்தான் சாப்பிட்டு வச்சேன்னு மறுநாள் காலையில் தொண்டை பிடிச்சிக்கும், இப்படி ஏதோ சொல்கிறோம் இல்லையா? அப்படி கொஞ்சம் ஆரோக்கியத்தை டிஸ்டர்ப் பண்ணக்கூடியதாக இந்த புத்தியும் செயல்படும். சனி பகவான் 2ஆம் இடத்துல உட்கார்ற ராசிநாதனான உங்களுக்கு. அப்போ 2ஆம் இடத்துல இருக்கிறதுனாலையும் சில விஷயத்தில் ஆரோக்கிய குடும்பம் குடும்பத்திலேயே கிடைக்கும். வீட்டில் யாருக்கும் ஒருத்தருக்கு உடம்பு முடியலைங்க, அதனால் கொஞ்சம் மருத்துவ செலவுகள் வைத்திருக்கிறோம் அப்படிங்கிற எண்ணங்களும் வரும். இப்படி கொஞ்சம் அது நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் ட்ரோல்ஸ் இருக்குது. அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். இந்த மாதத்தில் கேது பகவான் உங்கள் 7ஆம் இடத்துலேருந்து பார்க்குறார். 7ஆம் இடத்துலேருந்து கேது பகவான் பார்க்கறதுனால ஆஃபீஸில் அடுத்தவங்களை பற்றின கலகங்களை அவசியம் மைண்டில் கொண்டு வராதிங்க. காசிப்ஸ் நீங்கள் கேட்கவும் வேண்டாம், நீங்கள் டெலிவரி பண்ண வேண்டாம், இது எதுவுமே செய்யாதீங்க. இதனால் உங்களுக்கு பல விதத்திலும் சிக்கல் இல்லாத ஒரு நல்ல என்விரான்மெண்ட்டை கொடுக்கும். புதன் புத்தியை எப்படி நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறீங்களோ அதுபோல் இந்த கேதுங்கிற ஞானத்தையும் நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கோங்க. இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது அப்படிங்கிறத கரெக்டாக வச்சுக்கோங்க. குரு பார்க்குறாரு இல்லைங்களா உங்கள் ராசியை, ஆனால் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டால் நல்லது. ஆஃபீஸ் ரொட்டீனையும் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. டைம் அப்படிங்கிறத கரெக்டாக, டைம் மேனேஜ்மெண்ட் முக்கியம், ஃபினான்ஸ் மேனேஜ்மெண்ட் முக்கியம், டைம் மேனேஜ்மெண்ட், எக்யூப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் இப்படின்லாம் சொல்லுவோம் இல்லையா? அப்படி டைம் அண்ட் வேல்யூ அப்படிங்கிறத கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்க. அப்படி பண்ணிங்களா தான் நீங்கள் கன்சல்டண்ட்டாக இருக்க முடியும். பங்க்சுவாலிட்டி இல்லைன்னா உங்களை யாரும் மதிக்க மாட்டான். உங்களுக்கான பகட்டு அப்படிங்கிற விஷயத்தை கொஞ்சம் கொண்டு வாங்க. கொஞ்சம் லாவிஷாகவும் இருக்கணும், கொஞ்சம் ஹைஃபையாகவும் இருக்கணும். இதையும் மைண்டில் வச்சுக்கணும். ஒரேடியாக மூடியாக ஏதோ ஓடிட்டே இருக்குது அப்படின்னு ஒரே கேது தன்மையில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ப்ளோரேஷன் கிடைக்காது. அதனால் அதையும் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. இப்படி கொஞ்சம் உங்களை நீங்கள் டேர்ன் பண்ணிட்டீங்கன்னா உங்களை நிறைய பேர் அணுகுறாங்க. நீங்கள் எல்லாரையும் எடை போட்டு எடை போட்டு அவங்கள டைவர்ட் பண்ணி அனுப்பிச்சிடுறீங்க. ஆனால் உங்களுக்கான லாபத்தை கொடுக்கக்கூடியவர்களை ஐடென்டிஃபை பண்ணக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்துவிடும். அப்போ புதிய தொழில், புதிய நுணுக்கங்கள், என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ணணுங்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை கேபிட்டலைஸ் பண்ணக்கூடிய சூழ்நிலை, இது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு டெஃபினட்டாக தரும்.
ஏன்னா நீங்கள் நல்லா யோசிப்பீங்க, நிதானமாக ஸ்திரமாக யோசித்து அதை அழகாக உங்கள் பாணியிலேயே கொண்டு போய், காற்று ராசி இல்லைங்களா, உங்கள் பாணியிலேயே நீங்கள் கொண்டு போய் எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படி சேர்க்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கிறதுனால ஆஞ்சநேய சுவாமியை நினைத்து கொண்டு நீங்கள் எவ்வளவு நல்ல காரியங்கள் செய்கிறீர்களோ அவ்வளவுமே உங்களுக்கு நல்ல பலனாக இந்த மாதத்திலிருந்து வந்து சேரும் என்பதிலே ஐயமில்லை. மற்றும் ஒரு காணொலியில் கண்டு வரை வாழ்க வளத்துடன். இந்த தொடர்கள் எல்லாமே சந்திரன் சூரியன் என்ற தனிப்பட்ட ராசி மற்றும் சூரியமானம் என்கிற மாதத்தின் அடிப்படையிலே நாம் பார்க்கக்கூடியது. ஆனால் தனிப்பட்ட ஜாதகம் என்பது லக்ன அடிப்படையில் இருக்கும் என்பதனாலே உங்களுக்கு ஜாதகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு எங்களின் முகவரிக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது அவசியம் உங்களுக்கான பரிந்துரைகள் நடைபெறும். அதற்கான பரிந்துரை சார்ஜும் உண்டு என்பதை தெரிந்து கொள்கிறேன். வாழ்க வளத்துடன்.